கண்ணியத்திற்கும் மிகுந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய லட்சக்கணக்கான அழகிய பண்புகளில் ஒரு அற்புதமான ஒரு பண்பை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது புகாரி ஷரீஃபிலே ஒன்னாவது பாகத்திலே நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளர்ப்பு பிள்ளை என்று சொல்லலாம். பத்தாண்டு காலம் அவர்களுக்கு பணிவிடை செய்தவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய அங்கு அசைவுகளை எல்லாம் அருகாமையிலிருந்து கவனித்து அத்துணை விஷயங்களையும் இந்த சமுதாயத்திற்கு ஹதீதாக கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட மகத்தான சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல், அன்னன் நபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இதா தகல்லம பி கலிமத்தின், ஏதாவது ஒரு வார்த்தையை அவர்கள் பேச ஆரம்பித்தால், பேசினால், ஒரு விஷயத்தை சொல்வதற்காக வேண்டி பேசுவதற்காக வேண்டி ஒரு வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தினால், அஆதஹா சலாசன், அந்த வார்த்தையை மூன்று தடவை சொல்லுவார்கள். எதற்காக வேண்டி? ஹத்தா துஃஹம அன்ஹு, கேட்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும், கேட்பவர்கள் விளங்கும் வரைக்கும் அந்த வார்த்தையை மூன்று தடவை மீட்டி மீட்டி சொல்லுவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த நபிமொழியிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே ஹதீஸினுடைய இன்னொரு அற்புதமான பண்பு, இதா அதா அலா கௌமின், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்து கூட்டத்திடம் வந்தால், ஒரு சபைக்கு வந்தால், ஃபசல்லம அலைஹிம், அவர்கள் மீது சலாம் உரைப்பார்கள். சல்லம அலைஹிம் சலாசன், மூன்று தடவை சலாத்தை உரைப்பார்கள், சலாம் சொல்லுவார்கள் என்ற இரண்டாவது பண்பையும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இரண்டு மிக முக்கிய தகவல் என்னவென்றால், ஒரு விஷயத்தை மக்களுக்கு பொதுவாக சொல்லும் பொழுது அவர்கள் விளங்கும் வரைக்கும் அதை சொல்ல வேணும், சொல்லணும் அப்படிங்கிறது சொல்லுது ஒரு விஷயம். இரண்டாவது, ஒரு சபைக்கு நாம் செல்கின்ற பொழுது அந்த சபையில சலாம் உரைக்க வேண்டும். யாரும் செவிமடுக்கவில்லை, பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். இரண்டாவதும் சலாம் சொல்ல வேண்டும். மீண்டும் அவர்கள் அதற்கு அதிலே கவனம் செலுத்தவில்லை என்றால் மூன்றாவது முறையும் சலாம் உரைக்க வேண்டும். அதற்கு பிறகு சலாம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அல்ல. மூணோட முடிச்சிடணும். இரண்டு வரி செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான படிப்பினைகளை இந்த சமுதாயத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு வரி செய்தியின் மூலியமாக சொல்லித் தர்றாங்க. முதல் தகவல், சொல்லுவதை பிறர் விளங்க வேண்டும் அல்லது விளங்கும் அளவிற்கு அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இது ரெண்டு முதல் தகவல். இந்த ஒரு வார்த்தை போதும் பள்ளிக்கூடங்களிலே கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் கல்லூரிகளிலே கற்றுக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்களுக்கும் அதுபோன்று ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிம்களுக்கும் யாரெல்லாம் உலகத்திலே ஆசான்களாக இருக்கின்றார்களோ அத்துணை ஆசான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான தகவலை முதல் வரியிலே சொல்லி முடித்து விட்டார்கள். என்ன விஷயம்? குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் நாம் சொன்ன பாடங்களை நல்ல முறையில் புரிந்து கொண்டார்களா என்பதை ஆய்வு செய்யக்கூடிய தார்மீக கடமை அந்த ஆசிரியருக்கு இருக்கிறது. ஆசிரியருக்கு இருக்கிறது. பாடம் சொல்லிக் கொடுக்கிறார், பாடம் நடத்துகின்றார் என்றால் வெறுமனே வகுப்பறையிலே ஒரு கணித வகுப்பை நடத்தி முடித்ததற்கு பிறகு உங்களுக்கெல்லாம் இது புரிந்து விட்டதா என்று கேட்பார்கள். பொதுவாக அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை மாணவர்களும் புரிந்து விட்டது என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலே பகுதி மாணவர்களுக்கு அது புரியாது. எதற்காக வேண்டி புரிந்து விட்டது என்று சொல்கிறார்கள்? நாம் புரியவில்லை என்று சொன்னால் அங்கு கூச்சமாக இருக்குமோ, மற்றவர்கள் நம்மை தவறாக எண்ணிக்கொள்வார்களோ, அல்லது ஆசிரியரே உனக்கு மக்கு, உனக்கு ஒன்றும் தெரியாது நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படிங்கிற அடிப்படையில பகுதி மாணவர்கள் என்ன செய்வாங்க, புரியாமலே புரிந்து விட்டது என்று சொல்லுவார்கள். சரி, இந்த நேரத்துல ஆசிரியர் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் நடத்திய பாடம் எல்லா மாணவர்களுக்கும் புரிந்ததா புரியவில்லையா என்பதை ஒரு சின்ன ஆய்வின் மூலியமாக, சோதனையின் மூலியமாக அதை சரி செய்து விடலாம். ஒன்றுமல்ல, வகுப்பறையினுடைய கடைசி வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாணவனை அழைத்து கையிலே சாக்பீஸை கொடுத்து, நான் சொன்ன கணிதத்தை நீ போடுன்னு எழுத வைக்கணும். என்ன செய்யணும்? எழுத போட சொல்லணும். அப்பா அவன் தடுமாறிடுவான். என்ன செஞ்சிருவான்? தடுமாறிடுவான். அப்பா அவர் புரிந்து கொள்ளலாம், நடத்தியது யாருக்கும் பகுதி நபர்களுக்கு புரியவில்லை, புரிவதை போன்று நாம் நடத்த வேண்டும், புரிவதை போன்று நாம் நடத்த வேண்டும் என்பதாக சரி செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த ஆசான்களுடைய மிகப்பெரிய ஒரு குறைபாடாக சொல்ல வேண்டுமென்றால், ஏதோ வந்தோம், ஒரு கடமைக்கு நாம் பாடம் நடத்தினோம், சென்றோம் என்று இருக்கக்கூடாது. நடத்தக்கூடிய அந்த சப்ஜெக்டை என்ன பாடம் நீ நடத்துறியோ அந்த பாடத்தை அந்த மாணவன் எல்லாருமே சரியா முடிச்சிடணும், சரியா விளங்கிடணும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க. ஒரு தடவை சொல்லி புரியலையா இரண்டாவது சொல்லுங்க, இரண்டாவது சொல்லி புரியலையா மூன்றாவது சொல்லுங்க. சொல்லி அவர்களை என்ன செஞ்சிருங்க, நல்ல முறையில் புரிய வைத்து விட்டு நீங்கள் செல்லுங்கள். அப்படித்தான் உங்களுடைய வார்த்தை இருக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு தருணங்களில நபித்தோழர்களுக்கு வந்து தங்களுடைய விஷயத்தை சொல்லும் பொழுது உதாரணத்தின் மூலியமாக சொல்லி காட்டுவார்கள். ஏதாவது ஒரு உதாரணத்தை காட்டுவார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களை நான் எப்படி காப்பாற்றுவேன் என்றால், நீங்க எல்லாம் பாவத்துல போய் விழுந்துட்டு இருக்கீங்க, எப்படி விழு அந்த பாவத்துல விழுவதற்கு ஒரு உதாரணம் காட்டுவாங்க. ஒரு கொல்லன் என்ன செய்யறான், நெருப்பை மூட்டுகின்றான். அந்த நெருப்பை பார்த்து விட்டு விட்டில் பூச்சிகள் எல்லாம் வந்து வெளிச்சத்தை நோக்கி வருகிறது. விட்டில் பூச்சிகள் வெளிச்சத்தை நோக்கி வருகிறது. அந்த கொல்லன் முடிந்த அளவிற்கு அந்த விட்டில் பூச்சிகளை என்ன செய்யறான், தட்டி தட்டி விடுறான், உள்ள வந்து விழுந்துராத விழுந்துராதண்டு. அதையும் மீறி ஒரு சில பூச்சிகள் வந்து வில்லே விழுகிறது. அது மாதிரி தான் நீங்கள் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே உங்களை நரகம் செல்லாமல் தடுக்கக்கூடிய பரிந்துரையின் மூலியமாக, மேலும் ஷஃபாத்தின் மூலியமாக பல்வேறு விஷயங்களை நான் செய்வேன். அது மட்டுமல்லாமல் இப்பொழுதும் அந்த பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இருந்த போதிலும் கூட விட்டில்கள் அவன் தடுத்ததையும் தாண்டி விழுவதை போன்று நீங்களும் சில நேரங்களிலே என்னை தாண்டி நீங்கள் விழுந்து விடுகின்றீர்கள் என்ற உதாரணம் சொல்லுவார்கள். இப்படி பலவிதமான உதாரணங்களை சொல்லி ஒரு பாவத்தின் மூலியமாக நரகத்திலே எப்படி விழுகிறோம் என்பதை எளிய முறையில் அழகான முறையிலே எடுத்துரைப்பார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹதீஸினுடைய அந்த முதல் வரி செய்தி சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா?
ஒரு விஷயத்தை நாம் ஒருவருக்கு சொல்லுகின்றோம் என்றால் முதல்ல அந்த விஷயத்தை சொல்லக்கூடியவர் விளங்கணும், சொல்றவருக்கு அது தெரியணும். அவர் விளங்குனாத்த பிறருக்கு விளக்கி கொடுக்க முடியும். அவருக்கே விளங்கலை ஒரு விஷயம், விளங்காம போய் ஒரு நூறு பேர்த்துக்கு பாடம் எடுக்கிறாரு, ஒரு வந்து என்ன இல்லை அர்த்தமே அல்ல என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. முதல்ல நம்ம விளங்கணும் எந்த விஷயமாக இருந்தாலும், அதற்கு பிறகு பிறருக்கு விளக்கி கொடுக்க வேண்டும். எந்த அளவு என்றால் பரிபூரணமாக விளங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி. மூணாவது விஷயம், இந்த ஹதீஸினுடைய முதல் வரி செய்தி என்ன தெரியுமா? சொல்லக்கூடிய தகவலை ஏதோ சைக்கிளுக்கு காத்தடிச்ச மாதிரி காத்து மாதிரி மெதுவாலாம் பேசக்கூடாது. ஒரு தகவலை பத்து பேர்த்துக்கு மத்தியில் நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை தெளிவா அவங்களுடைய செவியிலே வந்து விழும் அளவிற்கு நம்ம சொல்லணும். விழும் அளவிற்கு சொல்லக்கூடிய அந்த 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 நேரம் இல்லை என்றால், அதாவது அதுக்குண்டான சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கும் பொழுது இது போன்ற மைக்குகள் ஸ்பீக்கர்கள் வைத்து என்ன செய்யணும், விளக்கி விளக்கி சொல்லும் அளவுக்கு நம்ம ஏற்பாடுகளை நம்ம செய்யணும். அல்லது நம்ம சொன்னா அவங்களுக்கு புரியாது அப்படின்றா அந்த நேரத்தில் நம்ம பேசவே கூடாது. ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் உட்காந்துருக்காங்க, மைக்கும் இல்லை ஸ்பீக்கரும் இல்லை, பேசுங்க இந்த விஷயத்தை சொல்லுங்கடா, பேசக்கூடாது. நான் சொன்னா கடைசியில் இரநூறாவது சஃபில் உள்ள ஆளுக்கு விளங்காது, நமக்கு சொல்ல முடியாது. அப்போ அதற்குண்டான சாதனங்கள் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப சொல்லும் விஷயத்துல, கற்கும் விஷயத்துல, கற்பிக்கும் விஷயத்துல எப்படிலாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவர்களுக்கும் அழகான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். ஏதோ சொல்லிவிட்டு வந்தோம் என்று இல்லாமல் பிள்ளைகளை சரியான முறையிலே விளக்கத்தை கொடுத்து விளங்க வைத்து அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதை முதல் வரி செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தகவலும் அதுதான். சபைக்கு நீங்கள் செல்கின்ற பொழுது மூன்று முறை சலாம் கூறுங்கள். கச்சமுச்சா கச்சமுச்சான்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆளாவது ஒரு ஆள் ரெண்டு ஆளாவது பதில் சொல்லிடணும். சலாம் சொ சலாமுக்கு பதில் சொல்றது வாஜிபு, பாங்குக்கு பதில் சொல்றது வாஜிபு. அப்ப யாராவது பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த ரெண்டாவது செய்தியிலிருந்து இன்னொரு தகவல் என்னவென்றால், ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னா மூணு தடவை சலாம் சொல்லணும். பதில் வரலன்னா திரும்பி வீட்டுக்கு வந்துடணும், திரும்பி வீட்டுக்கு வந்துடணும். மூணாவது தடவையும் தாண்டி போட்டு கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. காலிங் பெல்லை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு இருக்கக்கூடாது. பதில் வரலையா நம்ம வந்துடணும். அப்போ வீட்டில் யாரும் இல்லை அல்லது இருந்துக்கிட்டு சரியான பாதுகாவலர் இல்லாதனால திறக்காம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன விளங்கி வந்து விட வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் இந்த ஹதீஸ் உள்ளடக்கி நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, நம்முடைய சமூகம் சமுதாயம் எப்படியெல்லாம் ஒழுக்கத்தோடு நடை நடக்க வேண்டும் என்பதற்கு நமது அல்லாஹுவின் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை நமக்கு வரப்பிரசாதமாக தந்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் எடுத்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை.